இனிமேல் எல்லாமே உதயநிதிதான், நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். திமுகவினருக்கு durga stalin திடீர் சுற்றறிக்கை. வணக்கம் நண்பர்களே. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்று எம்எல்ஏவான உதயநிதியை விளையாட்டுத்துறை அமைச்சராக்கிய மு க ஸ்டாலின் அதை அடுத்து துணை முதலமைச்சராக்கிவிட்டார். இந்த நிலையில் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் சம்பந்தப்பட்ட வேட்பாளர் பட்டியல் அனைத்து பணிகளையும் தற்போது உதயநிதி தான் செய்து வருகிறார். அவர் கை காட்டும் நபர்கள்தான் வேட்பாளராக போட்டியிட முடியும் என்கிற நிலை ஏற்பட்டுள்ளது. அதோடு தனது ஆதரவாளர்களை இந்த தேர்தலில் போட்டியிட வைத்து தன்னை கட்சியில் முதன்மைப்படுத்திக் கொள்ள தீவிரம் காட்டி வருகிறார் உதயநிதி. இதனால் திமுகவின் பல சீனியர்கள் சட்டமன்ற தேர்தலில் ஓரங்கட்டப்பட உள்ளார்கள். மேலும் இன்னொரு பக்கம் கனிமொழி டெல்லி அரசியலில் இருந்தாலும் கூட தமிழ்நாட்டை முழுமையாக உதயநிதியிடம் கொடுத்துவிட்டு தான் ஒதுங்கிக் கொள்ள தயாராக இல்லையாம். அதனால் சரியான நேரம் பார்த்து தானும் கோதாவில் குதிக்க வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார். இந்த நேரத்தில் தற்போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்பல்லோ மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மேலும் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் விவகாரங்களை அவர் தனது மகன் உதயநிதி இடத்திலேயே விட்டுவிட்டார் என்ற போதும் திமுகவின் முக்கிய புள்ளிகள் உதயநிதியை முன்னிறுத்த மறுத்து வருகிறார்கள். முழுமையாக திமுக உதயநிதி கைக்கு போய்விட்டால் தாங்கள் அவரிடத்தில் கை கட்டி நிற்க முடியாது. அதனால் மு க ஸ்டாலினையும் விடாமல் பிடித்துக் கொள்ள வேண்டும் என்று அவருக்கே முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் நேற்று திமுகவின் முக்கிய புள்ளிகள் சிலர் மு க ஸ்டாலினை நலம் விசாரிக்க அப்பல்லோ மருத்துவமனைக்கு சென்றபோது கிச்சன் கேபினட் durga stalin சில விஷயங்களை கூறியிருக்கிறார். அதாவது துணை முதலமைச்சர் உதயநிதிக்குத்தான் இனிமேல் முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்று சொன்ன பிறகும் அவர் இல்லாமல் பல நிகழ்ச்சிகள் நடக்கிறது, இதை தவிர்க்க வேண்டும். இனிமேல் திமுகவில் எந்த முக்கியமான நிகழ்ச்சிகள் நடந்தாலும் அதற்கு உதயநிதி தான் தலைமை தாங்க வேண்டும். எப்படி முதலமைச்சர் மு க ஸ்டாலினை முன்னிலைப்படுத்தினீர்களோ அதே போன்று இனிமேல் உதயநிதியை முன்னிலைப்படுத்த வேண்டும். திமுகவின் அடுத்த வாரிசு உதயநிதி தான் என்பதால் அமைச்சர்கள் தாங்கள் நடத்தும் அனைத்து நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி திமுகவின் முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்ச்சிகளை உதயநிதி தலைமையில் தான் நடத்த வேண்டும் என்று திமுகவின் சீனியர் புள்ளிகளை வலியுறுத்தி இருக்கிறார் durga stalin. Durga ஸ்டாலினை பொறுத்தவரை பெரிதாக திமுக அரசியல் களத்துக்குள் வந்ததில்லை என்றாலும் திரைமறைவிலிருந்து சில முக்கிய உத்தரவுகளை போடும் ஒரு நபராகத்தான் இருந்து வருகிறார். அதிலும் சமீபத்தில் மு க ஸ்டாலினின் அண்ணன் மு க முத்து உயிரிழந்த அடுத்த நாளே அவரும் நானும் என்கிற புத்தகத்தை வெளியிட்டார் durga stalin. இதற்கு முக்கிய காரணம் அந்த நிகழ்ச்சிக்கு உதயநிதி தலைமை தாங்க வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான். என்றாலும் குடும்பத்தைச் சேர்ந்த ஒரு முக்கிய புள்ளி இறந்த நேரத்தில் இப்படி ஒரு நிகழ்ச்சியை durga stalin நடத்த வேண்டுமா என்கிற விமர்சனங்களும் அப்போது எழுந்தது. ஆனால் அவரை பொறுத்தவரை தனது மகனை முதன்மைப்படுத்த வேண்டும், முன்னிலைப்படுத்த வேண்டும் என்கிற எண்ணத்துடனே இருப்பதால் எதை பற்றியும் கவலைப்படுவதில்லை. திட்டமிட்டபடி அந்த புத்தகத்தை வெளியிட்டார். இந்த நிலையில்தான் தற்போது மு க ஸ்டாலின் அறுவை சிகிச்சை செய்திருப்பதால் கடந்த காலங்களைப் போன்று அவரால் இனிமேல் ஆவேசமாக அரசியல் செய்ய முடியாது என்பதனால் அவரை சற்று ஓய்வெடுக்க வைத்துவிட்டு உதயநிதியை முழுமையாக அவர் இடத்துக்கு கொண்டு வந்துவிட வேண்டும். மு க ஸ்டாலின் இடத்தை உதயநிதி நிரப்பும் அளவுக்கு அவர் இல்லாமல் திமுகவில் எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடக்கக்கூடாது என்று உத்தரவு போட்டுள்ளார் durga stalin. இதுகுறித்து திமுகவின் அனைத்து அமைச்சர்களுக்கும் ஒரு அவசர சுற்றறிக்கையும் அவர் சார்பில் பறக்க உள்ளதாம். அதனால் இனிமேல் உதயநிதி இல்லாமல் திமுகவின் முக்கிய நிகழ்ச்சி எதுவும் நடக்காது என்பது தெரிய வந்துள்ளது. அதாவது திமுக தான் உதயநிதி, உதயநிதி தான் திமுக என்று மாறப்போகிறதாம். முக்கியமாக இதுவரை மு க ஸ்டாலின் முதலமைச்சர் என்பதால் அண்ணனுக்காக விட்டுக் கொடுத்த கனிமொழி இனிமேல் உதயநிதி முக்கியத்துவம் பெறுவதால் கொஞ்சம் எகிரி அடிக்க தொடங்குவார் என்பதால் அதற்கு நாம் இடம் கொடுத்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் இப்போது durga stalin களத்தில் இறங்கி இருக்கிறாராம். முக்கியமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உன் சொல்லுக்கு கட்டுப்படக்கூடிய நபர்களுக்கு மட்டுமே தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுத்து அதில் வெற்றி பெறும் அனைத்து எம்எல்ஏக்களையும் உனது வசப்படுத்தி வைத்துக்கொள், அப்போதுதான் கட்சி முழுமையாக உனது கட்டுப்பாட்டுக்குள் வரும் என்று மகனுக்கு ஒரு அட்வைஸும் கொடுத்துள்ளார் durga stalin. இப்படி கிச்சன் கேபினெட் களத்தில் இறங்கி ஆர்டர் போட்டிருப்பது திமுகவின் சீனியர்களை உச்சக்கட்ட அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. அப்படி என்றால் இனிமேல் மு க ஸ்டாலின் முக்கிய இடத்துக்கு வரமாட்டாரா? உதயநிதியிடம்தான் நாமெல்லாம் கை கட்டி நிற்க வேண்டுமா என்று அனைவரும் புலம்ப தொடங்கியிருக்கிறார்கள். அடுத்த செய்தி, அறுவை சிகிச்சைக்கு அடுத்த நாளே கட்சி நிர்வாகிகளை சந்தித்த மு க ஸ்டாலின், அப்படி என்னதான் அவசரம்? கடும் சந்தேகத்தை ஏற்படுத்திய வீடியோ. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு இதய துடிப்பு சீராக செயல்படாததால் அப்போலோ மருத்துவமனையில் ஃபேஸ் மேக்கர் என்கிற கருவியை பொருத்தியுள்ளார்கள். இந்த கருவி பொருத்தியதால் அவர் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்க வேண்டும் என்றும் இன்னும் சில தினங்களுக்கு பிறகு அவர் வீடு திரும்புவார் என்றும் நேற்று செய்தி வெளியிட்டார்கள். ஆனால் நேற்று முன்தினம் காலை அறுவை சிகிச்சை நடைபெற்ற நிலையில் நேற்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அப்போலோ மருத்துவமனைக்கு திமுக நிர்வாகிகளை வரவழைத்து ஆலோசனை நடத்தியிருக்கிறார். இது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த அளவுக்கு உடம்பில் ஒரு மிகப்பெரிய அறுவை சிகிச்சை நடந்திருக்கும் போது இவர் ஓய்வில்லாமல் எதற்காக கட்சி பணிகளை மேற்கொள்ள வேண்டும்? இவருக்கு பதிலாக அந்த கூட்டத்தை நடத்துவதற்கு தான் துணை முதலமைச்சர் உதயநிதி இருக்கிறாரே என்று சோசியல் மீடியாவில் தங்களது விமர்சனங்களை வெளியிட்டு வருகிறார்கள். ஆனால் இது குறித்து திமுக தரப்பில் என்ன கூறுகிறார்கள் என்றால், முதலமைச்சரை பொறுத்தவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதுகிறார். திமுக தொடங்கப்பட்டு இத்தனை ஆண்டுகளில் ஒரு முறை அவர் தொடர்ச்சியாக இரண்டாவது முறை திமுக ஆட்சி பீடத்தில் அமரவில்லை. அதை தனது காலத்தில் மாற்றி காட்ட வேண்டும் என்று அவர் உறுதி எடுத்துள்ளார். அதனால்தான் உங்களுடன் ஸ்டாலின் என்கிற திட்டத்தை தொடங்கி இருப்பவர் விடுபட்ட மகளிருக்கு உரிமை தொகை கொடுத்து வருகிறார். அதோடு கட்சிக்கு உறுப்பினர் சேர்ப்பதிலும் தீவிரம் காட்டுமாறு உடன்பிறப்புகளுக்கு உத்தரவு போட்டுள்ளார். இப்படி மூன்று முக்கியமான திட்டங்கள் அவரை துரத்தி கொண்டே இருக்கிறது. அதனால்தான் அறுவை சிகிச்சை செய்து கொண்ட பிறகு கூட அவரால் ஓய்வெடுக்க முடியவில்லை. அந்த நேரத்தை கூட கட்சி பணிக்காக செலவிடுகிறார் என்று கூறுகிறார்கள்.
ஆனால் இப்படி திமுகவினர் கூறும் நிலையில் சில அரசியல் கட்சி பிரமுகர்களோ உண்மையிலேயே இவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதா, இல்லை modi தமிழ்நாட்டுக்கு வந்ததினால் அவரை சந்திப்பதை தவிர்க்க வேண்டும் என்பதற்காக அப்பல்லோ மருத்துவமனையில் போய் படுத்துக் கொண்டாரா என்கிற கேள்வி எழுப்புகிறார்கள். இத்தனை பெரிய அறுவை சிகிச்சை செய்திருக்கும் போது எப்படி அடுத்த நாளே இவரால் கட்சி பணிகளை மேற்கொள்ள முடியும்? அதனால் திமுக காலங்காலமாக நடத்தும் நாடகங்களில் இதுவும் ஒன்றா என்று கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அடுத்த செய்தி, தமிழ்நாட்டுக்கு மூன்று லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு, மு க ஸ்டாலினுக்கு மீண்டும் modi கொடுத்த பதிலடி. தமிழ்நாட்டில் உள்ள திமுகவினர் மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு தர வேண்டிய நிதியை ஒதுக்கவில்லை, தொடர்ந்து வஞ்சித்து வருகிறார்கள் என்று மு க ஸ்டாலின் தொடங்கி பல திமுக அமைச்சர்களும் மத்திய அரசை விமர்சனம் செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் நேற்று தூத்துக்குடி வந்த பிரதமர் modi பல்வேறு நலத்திட்டங்களை தொடங்கி வைத்தார். அதையடுத்து அவர் பேசும்போது, கடந்த பத்து ஆண்டுகளில் தமிழ்நாட்டுக்கு மூன்று லட்சம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்துள்ளோம். இது முந்தைய congress திமுக கூட்டணி ஆட்சி செய்த காலத்தில் தமிழ்நாட்டுக்கு கொடுக்கப்பட்டதை விட மூன்று மடங்கு அதிகமாகும். அதோடு கடந்த பதினோரு ஆண்டுகளில் தமிழ்நாட்டிற்கு பதினோரு மருத்துவக் கல்லூரிகளை கொடுத்துள்ளோம். இந்த தூத்துக்குடி மண் புரட்சிக்கு சாட்சி என்று கூறிய பிரதமர் modi அங்கே கூடியிருந்த அனைவரையும் தங்களது மொபைலில் டார்ச் லைட் அடிக்குமாறு கேட்டுக்கொண்டார். தமிழக அரசு மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு செய்வதில்லை என்று கூறி வரும் திமுகவினருக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் மூன்று லட்சம் கோடி நிதி வழங்கி இருப்பதாக பேசிய பிரதமர் modi, கடந்த முறை பாம்பன் பாலம் திறக்க வந்திருந்த போது மத்திய அரசு நிதி ஒதுக்கவில்லை என்று சிலர் அழுது கொண்டு திரிகிறார்கள் என்று மு க ஸ்டாலினை நேரடியாகவே அட்டாக் செய்த நிலையில் இந்த முறை அவர் மருத்துவமனையில் இருப்பதினாலோ என்னவோ திமுகவை பெரிதாக விமர்சிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
திமுக கூட்டணியை உடைக்கும் நடிகர் விஜய் விரைவில் rakhul gandhi யை சந்திக்கப் போகிறார். தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கியுள்ள நடிகர் விஜய் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்று சொன்னதும் தனது கூட்டணிக்கு பல கட்சிகளும் வந்து விடுவார்கள் என்று எதிர்பார்த்தார். ஆனால் இப்போது வரை எந்த ஒரு கட்சியும் அவரது கூட்டணிக்கு செல்லவில்லை. இதனால் திமுக கூட்டணியை உடைத்தால் மட்டுமே தன்னால் சில தொகுதிகளிலாவது வெற்றி பெற முடியும் என்ற நிலைக்கு அவர் தள்ளப்பட்டுள்ளார். அதனால் தொடர்ந்து congress, விசிக, கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்து வந்த விஜய் யாரும் வரவில்லை என்பதால் இப்போது rakhul gandhi சந்தித்து கூட்டணி டீல் போட திட்டமிட்டு வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்காக rakhul gandhi இடத்தில் விஜய் தரப்பு அப்பாயின்மெண்ட் கேட்டுள்ளார்களாம். அது மட்டுமின்றி தமிழக congress கட்சியை சார்ந்தவர்களும் திமுக கூட்டணியில் இருந்தால் நாம் வளரவே முடியாது, அதோடு ஆட்சி அதிகாரத்திலும் பங்கு தர மாட்டார்கள், அதனால் கூட்டணியை மாற்றிக்கொள்ளலாம் என்று டெல்லி தலைவர்களை கேட்டுக்கொண்டு வருகிறார்களாம். இப்படியான நிலையில் rakhul gandhi யை சந்தித்து விஜய் கூட்டணி குறித்து பேச்சுவார்த்தை நடத்தும் போது ஒருவேளை congress கட்சி திமுக கூட்டணியில் இருந்து வெளியேறினால் அது மு க ஸ்டாலினுக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். காரணம், திமுகவுக்கு வரவேண்டிய சிறுபான்மையினர் வாக்குகளை பாதிக்கு பாதி congress கட்சி பிரித்து விடுவார்கள். இப்படி சிறுபான்மையினர் வாக்குகள் திமுகவுக்கும் காங்கிரசுக்கும் பிரிவதால் அதுவே திமுகவின் தோல்வியை உறுதிப்படுத்திவிடும் என்பதும் தெரிய வந்துள்ளது.